இரண்டாயிரத்து இருபத்து ஆறு வருது, புதுசா ஒரு வருடம். ஆனா வாழ்க்கை மாறப்போகுதா? அது ஒரு வருடம் மாறுனதால மாறாது. நம்ம ருட்டீன் மாறினாலதான் மாறும். நம்ம முடிவுகள் மாறினாலதான் மாறும். நம்ம பழக்கங்கள் மாறினாலதான் வாழ்க்கையே மாறும். Chanakya சொல்றாரு, நீ செய்யும் தினசரி பழக்கம்தான் உன் எதிர்காலத்தையும் உன் விதியையும் தீர்மானிக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல உங்க வாழ்க்கை நல்லது நடக்கணும்னா இந்த ஐந்து விஷயத்தை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க, வாழ்க்கை தானா மாறும். ரூல் ஒன்று, உங்க சுற்றத்தை மாத்துங்க. Chanakya சொல்றாரு, உன்னை யார் சூழ்ந்து இருக்கிறாங்கோ நீ அவங்களோட நிலைமைக்கே போயிடுவ. வாழ்க்கையில பல பேர் டவுட் கேட்பாங்க, ஏன் எனக்கு குரோத் ஸ்லோவா இருக்கு, ஏன் எனக்கு நல்லது நடக்கல? அதுக்கு ஒரு மெயின் ரீசன் உங்க சுற்றம். நீங்க தினமும் பேசுறவங்க, நீங்க டைம் ஸ்பெண்ட் பண்ற நண்பர்கள், நீங்க அட்வைஸ் எடுத்துக்கிற சர்க்கிள், அதே உங்க மைண்ட் செட்டா சுத்திக்கிட்டே இருக்குது. இதுல ஒரு பெரிய உண்மை என்னன்னா, உன்னதமான மனிதருடன் இருந்தா உன்னதமா வளருவீங்க. தாழ்ந்த மனசு கொண்டவருடன் இருந்தா உங்க வாழ்க்கை தாழ்ந்து போயிடும். இரு ஆயிரத்து இருபத்தி ஆறுல நல்லது நடக்கணும்னா முதல்ல உங்க சுற்றத்தை செக் பண்ணுங்க. உங்க வாழ்க்கையை கெடுக்கிறவங்க யாரு? எப்பவுமே நெகட்டிவா பேசுறவங்க, உங்க ப்ராக்ரஸை ஜெலசியா பார்க்கறவங்க, உங்க முயற்சிகளை கேலியா பார்க்கறவங்க, டைம் வேஸ்ட் செய்யற காசிப் ஃப்ரெண்ட்ஸ், டிராமா, கம்ப்ளைண்ட், கம்பேரிசன்ல வயசு போக்குறவங்க. இந்த மாதிரி மனிதரோட இருந்தா உங்க மனசு சிணுங்கும், உங்க எனர்ஜி ட்ரெயின் ஆகும், உங்க கான்ஃபிடென்ஸ் ஸ்லோவா கெட்டு போகும். அதுக்காகவே Chanakya வார்னிங் கொடுக்கிறாரு, நல்ல சுற்றம் இல்லாதவன் எல்லா நல்ல விஷயத்தையும் இழந்து விடுவான். அப்படின்னா யாருடன் தான் இருக்கணும்? உங்களை இன்ஸ்பயர் பண்றவங்க, உங்க குரோத்துக்கு டைரக்ஷன் தர்றவங்க, உங்க மிஸ்டேக்ஸை நேர்மையா சொல்றவங்க, உங்களை சேலஞ்ச் பண்றவங்க, உங்க ஃபியூச்சரா நம்புறவங்க, இந்த மாதிரி மனுஷங்க உங்க வாழ்க்கையை மாத்திடுவாங்க. ஏன்னா அவங்க எனர்ஜி இட்செல்ஃப் பாசிட்டிவ். ரெண்டாயிரத்து இருபத்தாறு எப்படி இருக்கும்? அது நீங்க யாரோட இருக்கிறீங்க, யாரை விட்டுட்டீங்க, அதால தான் முடிவாகும். Wrong people wrong life, right people right life. நல்லது நடக்கணும்னா உங்க சுற்றத்தை மாத்துங்க, உங்க வாழ்க்கை தானா மாறும். ரூல் இரண்டு, உங்க ரகசியங்களை control பண்ணுங்க. Chanakya சொல்றாரு, உன் ரகசியம் உன்னே காப்பாத்தும் ஆயுதம். அதை பிறரிடம் சொன்னா அதே உன்னை தாக்குற ஆயுதமா மாறிடும். நம்ம வாழ்க்கையில பண்ற மிகப்பெரிய தப்பு நம்ம மனசுல இருக்கிறத எல்லாரிடமும் சொல்றது. கஷ்டம் வந்தாலே சிலரிடம் மனசு திறந்து பேசுறோம். எக்ஸைட்மெண்ட் வரும்போது எதிர்கால திட்டங்கள் எல்லாவற்றையும் ஷேர் பண்ணிடுறோம். அச்சீவ்மெண்ட்ஸ் வந்தா அவ்வளோ பேரிடம் ப்ரௌடா சொல்லிடுறோம். ஆனா அந்த தகவல்கள் எல்லாம் எல்லாரும் யூஸ் பண்றதுக்கெல்லாம் அர்த்தம் வேறதானே தெரியுமா? யாரோ சிம்பத்திக்காக கேட்கறாங்க, யாரோ கியூரியாசிட்டிக்காக கேட்கறாங்க, யாரோ பின்னாடி தவறா பேசுறதுக்காக கேட்கறாங்க. ஆனா ரியல்ல உங்க நல்லதுக்காக கேட்கறவங்க ரொம்ப குறைவு. அதனாலதான் Chanakya வார்னிங் பண்றாரு, உன் ரகசியத்தை காற்றுக்கும் கூட சொல்லாதே.
எந்த விஷயங்களை சொல்லக்கூடாது? உங்க இயர்னிங்ஸ், உங்க ஃபியூச்சர் பிளான், உங்க ரிலேஷன்ஷிப், உங்க ஃபேமிலி இஷ்யூஸ், உங்க வீக்னஸ், உங்க பெயின், உங்க ஃபெயிலூர்ஸ். ஏன்னா உங்க நடத்தை, உங்க பிளான், உங்க வீக்னஸ் தெரிஞ்சவங்க தான் உங்களை எளிதா காயப்படுத்த முடியும். நம்ம ரகசியம் சேஃபா இருக்கிறப்ப தான் நம்ம ஃபியூச்சர் சேஃப். அப்படின்னா யார்கிட்ட சொல்லலாம்? Chanakya சொல்றாரு, உன் ரகசியத்தை மனசு மட்டும் தெரிஞ்சாலே போதும். நீங்க என்ன ட்ரீமை வச்சாலும், என்ன பிளான் வச்சாலும், என்ன பெயின் இருந்தாலும் அதை எல்லாரிடமும் ஷேர் பண்ண வேண்டியது அவசியம் இல்லை. முடிவு வந்தப்போ அனௌன்ஸ் பண்ணுங்க, பிளான் இருந்தப்போ அனௌன்ஸ் பண்ணாதீங்க. நீங்க உங்க ரகசியத்தை கண்ட்ரோல் பண்ணினா உங்க வாழ்க்கையையும் கண்ட்ரோல் பண்ண முடியும். ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல நல்லது நடக்கணும்னா உங்க ரகசியத்தை காக்க கத்துக்கோங்க. அதே உங்க வெற்றியின் மிகப்பெரிய பாதுகாப்பு. ரூல் மூணு, டிசிப்ளினை ஃபாலோ பண்ணுங்க. Chanakya சொல்றாரு, ஒழுக்கம் இல்லாத வாழ்க்கை திசை இல்லாத கப்பல் மாதிரி. எங்க போகணும் என்ற நோக்கம் உண்டு, ஆனா ஒழுக்கம் இல்லைன்னா அந்த பயணம் ஸ்டார்ட் கூட ஆகாது. ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல நல்லது நடக்கணும்னா டிசிப்ளின் ஒரு ஆப்ஷன் கிடையாது, அது ஒரு வெப்பன். நம்ம வாழ்க்கையில பாதி தோல்விகளுக்கு காரணம் என்ன தெரியுமா? என்ன செய்யணும்னு தெரியும், ஆனா செய்ய மாட்டோம். இதுதான் ஆக்ஷனை டிலே பண்றது, ஸ்மால் ஹேபிட்ஸா இக்னோர் பண்றது, நாளைக்கு பண்ணலாம்னு புஷ் பண்றது. Chanakya இன் வார்னிங், நாளைக்கு தள்ளுறவன் இன்னைக்கு இருந்த வாய்ப்பையும் இழந்துடுவான். டிசிப்ளின்னா அதிகம் செய்யறதல்ல, தினமும் கொஞ்சமாவது சரியாக செய்யறது. அதுக்கு பெரிய ரூல்ஸ் வேணாம். டெய்லி லைஃப்ல சிம்பிளா மூணு டிசிப்ளின் பார்த்தா போதும். ஒன்று, தினமும் ஒரு நேரம் உங்க ஃபியூச்சருக்கு ஒர்க் பண்ணுங்க. பத்து நிமிடம் ஆனாலும் பரவாயில்ல. அந்த பத்து நிமிடங்கள் தான் உங்க ஒரு வருட டிஃபரன்ஸ். ரெண்டு, மனசு சொல்றதுக்கெல்லாம் உடனே ஓடாதீங்க. சோஷியல் மீடியா ஸ்க்ரோல், தூக்கம், வெளியே போகணும்னு தோன்ற ஃபீலிங், அதெல்லாம் டிஸ்ட்ராக்ஷன். Chanakya சொல்றாரு, எதை அவாய்ட் பண்றது கஷ்டமோ அதுதான் உனக்கு குரோத் கொடுக்க போகுது. மூணாம், உங்க வேர்ட்ஸுக்கும் ஆக்ஷன்ஸ்க்கும் கேப் வேணாம். ஒரு நாள ஏர்லி வேக்கப் பண்ணுவோம்னு சொன்னீங்கன்னா அது ஃபாலோ பண்ணணும். அதான் செல்ஃப் ரெஸ்பெக்ட், அதான் டிசிப்ளின். டிசிப்ளின்னு சொன்னா சிலர் நினைப்பாங்க டைட் லைஃப் ஸ்டைல், போரிங் லைஃப்னு. அது கிடையாது. டிசிப்ளின் என்பது உங்க ஆசைய உங்க ஃபியூச்சருக்கு சாக்ரிஃபைஸ் பண்ற ஆர்ட். ஒரு வருடம் டிசிப்ளின் ஃபாலோ பண்ணுங்க, ஒரு வருடத்துல லைஃப் சேஞ்ச் பண்ணிடுவீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நல்லது நடக்கணும்னா டிசிப்ளின் உங்க பேக் போன் ஆகணும். டெய்லி டெசிஷன்ஸ்ல லீடர் ஆகணும். ஸ்மால் ஹேபிட்ஸ்ல கூட வினர் ஆகணும். நினைச்சுக்கோ, டேலண்ட் இல்லாமலே வெற்றி கிடைக்கும், ஆனா டிசிப்ளின் இல்லாம வெற்றி கிடையாது. ரூல் நான்கு, தேவையற்ற மக்கள், தேவையற்ற சண்டைகள்ல இருந்து விலகுங்க. Chanakya சொல்றாரு, முட்டாள் மனிதனுடன் வாதிக்கிறவன் அவனை விட பெரிய முட்டாள் யாரும் இல்ல. இரண்டாயிரத்து இருபத்தாறுல உங்க எனர்ஜியை காப்பாத்துங்க. இத ஃபாலோ பண்ணாதீங்க. WhatsApp fights, family unnecessary arguments, friends drama, social media comparisons, ego battles, proving someone wrong.
இதை ஃபாலோ பண்ணுங்க. உங்க ஒர்க், உங்க ஸ்கில், உங்க ஃபேமிலி, உங்க ஃபியூச்சர். நீங்க எனர்ஜியை ப்ரொடெக்ட் பண்ணுனாலே உங்க மைண்ட் காம் ஆகும், லைஃப் கிளாரிட்டி வரும், டெசிஷன் ஸ்ட்ராங் ஆகும். அதுவே குட் லைஃப். ரூல் ஐந்து, உங்க வாழ்க்கையை நீங்க தான் கண்ட்ரோல் பண்ணணும். Chanakya சொல்றாரு, உனக்கு ஆதரவு கிடைக்கும் என நம்பாதே, உனக்கே நீ ஆதரவாரு. நம்ம வாழ்க்கைக்கு நாமே ரீசன், நாமே சொல்யூஷன். உங்களோட மைண்ட்செட் இப்படி வச்சுக்கோங்க. எனக்கு யாரும் உதவி செய்யல, நானே எனக்கு உதவ போறேன். என்னால முடியல, இப்போ முடியல அப்படின்னு முடியும். எனக்கு டைம் இல்ல, டைம் நான் கிரியேட் பண்றேன். அவங்க தான் ப்ராப்ளம், நான் தான் சொல்யூஷன். உங்க வாழ்க்கை ஸ்டியரிங் வீல் உங்க கையில இருக்கணும். அப்பதான் ஃபியூச்சர்ல பயம் தெரியாது. இரண்டாயிரத்தி இருபத்து ஆறு எப்படி இருக்கும்? அது calendar மாறினால மாறாது. Chanakya சொல்றாரு, வாழ்க்கையை மாத்தணும்னா முதல்ல உன் பழக்கத்தையே மாற்று. நம்ம பழக்கம் மாறுனா நம்ம வாழ்க்கை தானா மாறும். நம்ம சுற்றம் கிளீன் ஆனா நம்ம பயணம் தானா ஸ்மூத் ஆகும். நம்ம மனசு ஸ்ட்ராங் ஆனா நம்ம எதிர்காலம் தானா உயரும். அதனால தான் நான் சொல்லுறேன், இந்த ஐந்து ரூல்ஸை ஃபாலோ பண்ணுங்க. ஃபாலோ பண்ணும்போது வாழ்க்கை உங்களுக்கு தானாகவே நல்லது தர ஆரம்பிக்கும். பீப்புள் ஆட்டிடியூடு மாற்றுறதுக்காக வெயிட் பண்ணாதீங்க. ப்ராப்ளம்ஸ் தீரணும்னு ப்ரே பண்ணி வெயிட் பண்ணாதீங்க. நீங்க முன்னாடி ஒரு ஸ்டெப் எடுத்தா போதும். ரெண்டாயிரத்தி இருபத்தாறை நீங்களே உருவாக்கலாம். நல்ல வாழ்க்கைக்கு நல்ல விதி வேண்டியதில்லை, நல்ல பழக்கம் போதும். இந்த ஒரு உண்மை புரிஞ்சுக்கிட்டா நீங்க எதையும் கட்டி எழுப்ப முடியும். டைமை கண்ட்ரோல் பண்ணலாம், லைஃபை கண்ட்ரோல் பண்ணலாம், ஃபியூச்சரை டைரக்ட் பண்ணலாம். நினைச்சுக்கோ, வாழ்க்கை மாறுறது ஒரு நாள்ல இல்ல, ஆனா ஒரு முடிவுல தான். அந்த முடிவு ரொம்ப சிம்பிள். நான் மாற போறேன். இதுதான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்கும் அப்படின்னு யாரும் கேள்வி கேட்காதீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆய் எப்படி உருவாக்க போறீங்கன்னு உங்களுக்குள்ளே கேளுங்க. நானும் தினமும் இதே மாதிரி உங்களோட வாழ்க்கையை மேம்படுத்துற சிறிய உண்மைகளையும் பெரிய லெசன்ஸ்களையும் ஷேர் பண்ணி கொண்டே இருப்பேன். இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருந்தா லைக் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை நம்ம சேர்ந்து மாத்திடலாம். Because remember, நீங்க மாறினா மட்டும்தான் உங்க வாழ்க்கை கூட மாறும்.